ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. இன்றைக்கி என்ன வீடியோனா மரவள்ளி கிழங்குல டம்ரோட்டு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு தோலை எடுத்துகிட்டு சீவிக்கலாம். மண் இல்லாமல் கழுவிக்குங்க. தேவையான பொருள் பார்த்துக்கலாம். மரவள்ளி கிழங்கு சீவி வச்சுருக்கிறேன். நெய், வெண்ணிலா எசன்ஸ், ஒரு பெரிய தேங்காய் பூ போல் திருவி வச்சுக்கிறேன். தேவையான அளவு சீனி போட்டுக்கலாம். நம்ம ரொட்டி செய்கிற சட்டியில் நெய் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். எப்போதுமே ஸ்வீட் செய்கிறப்ப கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட் எடுத்து காட்டும். நம்ம திருவி வச்ச கிழங்க சேர்த்துக்கலாம். திருவி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்குங்க. எசன்ஸ் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நான் சொன்ன மாதிரி கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துங்க. அப்போ தான் வந்து இனிப்பை எடுத்துக்காட்டும். தேவையான அளவு சீனி போட்டுக்குங்க. உங்களுக்கு எப்படி இனிப்பு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சட்டி வச்சு அது உள்ளக்க கலவடையை போட்டுக்குங்க. அந்த சட்டியை நம்ம டம்ரோட்டு வந்து கலவை பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த சட்டியில் வந்து மூடி போட்டு வச்சிங்க. ஏடு கட்டிங்க. மேலே மூடி போடுறோம்ல, அதில் ஏடு கட்டிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வேர்த்து விடாமல் இருக்கும். நல்லா ஆவி வந்துடுச்சு. வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். மரவள்ளி கிழங்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை அவிச்சி கொடுக்குறதோட இதை மாதிரி செஞ்சு கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வெந்துடுச்சு. 1 ஹவர் வேகும். இது வெந்தோடனே உடனே வெட்டி சாப்பிடக்கூடாது. அது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் வச்சுக்கணும். வச்சுட்டு தான் சாப்பிட்ணும். சூட்டோடு அறுத்திங்கன்னா ஒரு மாதிரியான பிசு பிசு தன்மையாக இருக்கும். அதை 3 மணி நேரம் ஆற வச்சு தின்னிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறந்துடாமல். எங்கள் வீட்டில் எல்லாம் விருப்பப்பட்டு சாப்பிட்டா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.